எங்கே கிளம்பிட்டீங்க?
நான்
ஊருக்கு. எந்த ஊருக்கு?
தமிழ்நாடு.
தமிழ்நாடு.
இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று.
This is my hand page.
Hi Safis views. இன்னைக்கு சாஃபீஸ் வியூஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து நாங்கெல்லாம் ஊருக்கு போகிறோம். ஸோ Vacation, 1 month vacation வந்து இங்கே முடிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் இந்த ஆகஸ்ட் மந்த் வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம். ஸோ இன்ஷால்லா நாங்கள் போகிறத வந்து நாங்கள் அப்படியே வீடியோ ஷூட் பண்ணுறோம், பார்க்கலாம்.
வாங்க.
வாங்க போலாம்.
ஏர்போர்ட் போயிட்டு அதுக்கப்புறம் பேசுவோம்.
வாங்க போலாம்.
வாங்க போகலாம்.
இன்னும் வரல. பாப்பு பார்த்தோம்னா பாப்பு பார்த்தோம் வரல.
எஸ், நாங்கள் மூணு பேர் தான் போகிறோம். ஸோ நாங்கள் மூணு பேர் தான் போகிறோம். அவங்க வந்து எங்களை வந்து ட்ராப் பண்ணுறதுக்காக வராங்க. ஸோ அவங்க கீழே போயிருக்காங்க. ஸோ வந்தோடனே நம்ம பார்க்குறோம். Okay baby.
ஃப்ளைட்டில் போப்ப.
எப்படி லாஸ்ட் டைம் நீ போனப்ப அழுதி, அந்த மாதிரி இந்த தடவையும் க்ரை பண்ணுவியா? ஏன்? வை?
எல்லாருக்கும் தெரியும், சரியா?
ஆக்டிங்கா? No, then what? Then what say?
Yes.
Affection.
So now we are going. Come on, let's go.
சரி, பாப்பா அழைச்சிட்டு போயிடுவோமா? அழைச்சிட்டு போயிடுவோமா? சரி, நீ கூப்பிடு பாப்போம், வா பாப்போம் அப்படின்னு வருதான்னு பார்ப்போம்.
அது that's
What?
That's
Okay, fine. சரி, let see. அவங்க கீழே போயிருக்காங்க. ஸோ வந்தோடனே நாங்கள் இங்கேருந்து நாங்கள் கிளம்பிடுவோம். ஸோ போனோடனே நம்ம ஏர்போர்ட்டில் போய் பார்க்கலாம். ஓகே, பை சொல்லி.
பார்த்து போயிட்டு வா. சரியா? பத்திரமா இருக்கணும், சரியா? இந்தா, வச்சுக்க. போயிட்டு வரேன். ஆ, டாடா, பாய் பாய். See you. வரட்டா? வரேன், போயிட்டு வரேன்.
என்ன சார், என்னமோ கன்வின்ஸ் பண்ண போறேன்டா. பாப்பா அழைச்சிட்டு போக போறேன்டா.
சரி, நான் போயிட்டு.
சரி, போயிட்டு வா பாப்பு. கூட்டு பாப்பு, நான் வாங்கிக்கிறேன்.
பத்திரமா இருந்துக்க.
ஆ,
சரி, போயிட்டு வரேன் சாஃபியா.
சரி, bye.
போயிட்டு வரேன். என்ன கையா இருக்கு? பாய், போயிட்டு வரேன்.
சரி, உள்ள வரையும் வா பாப்பு, கொண்டு வந்து விட்டுட்டு போ.
இல்லை, நான் வரக்கூடாதான். அவன் தான் விடலையே.
உள்ளையா?
நீ போயிட்டு வா. சரி, வரேன், போயிட்டு.
என்ன பாப்பு இப்படி ஆயிடுச்சு? பாப்பு எங்க போகுது? ஆ, ஓகேவா? அதில் உட்காரியா? சரி சரி, உட்காந்துக்கோ. இன்னும் பாப்பு கன்வின்ஸ் பண்ண போறேன்டா.
ஏன் வரணும்? ஏன் பேபி?
ம்.
வா வள்ளியாம் பாப்பு.
ஏமா, நான் ஏமா?
முடி போயிட்டே இருக்கு. எங்க போறீங்க? ம், are excited? ம். கிளம்பியாச்சு. இப்போ நாங்கள் எங்கே உட்காந்துருக்கோம் அப்படின்னா வந்து லாஞ்சில் உட்காந்துருக்கோம். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து லாஞ்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸோ உள்ளே போக முடிஞ்சால் கண்டிப்பாக வந்து நான் வீடியோ ஷூட் பண்ணி நான் விலாகாக போடுறேன். ஏ பேபி, பாப்பு வருதா இல்லையா? வரலையா? ஒய்? ம், நீ வந்து கூப்பிடலையா பாப்பு வான்னு? ஏதோ கன்வின்ஸ் பண்ணி நான் அழைச்சிட்டு வந்துடுவேன் அப்படி இப்படின்னு சொன்னேன்.
இது வந்து பன்னீர், நான் அதுக்கப்புறம் சிக்கன்.
என்ன சாப்பிட்றா நீ?
அது வந்து ஃப்ரைட் ரைஸ் அண்ட்
கறி மக்குமி.
மக்குமி.
ம், நீ?
நான் வந்து பன்னீர் வித் ரைஸ், அதுக்கப்புறம் வந்து இது வேறு என்னது?
இதெல்லாம்.
எது?
இது.
அது வந்து லேம்ப்.
லேம்ப்.
மட்டன்.
அது எஸ்.
ஏர்போர்ட்டில் சாப்பிட்றீங்களா? நான் வந்து ஒரு சிக்கன் பிரியாணி.
பிரியாணி அண்ட் இது ஏதோ குருமா, வெஜ் குருமா.
ம்.
அப்புறம் இது ஃப்ரைட் ரைஸ்.
ம், கேக் எடுத்து அது நல்லா இல்லை, அது கொஞ்சம் புளிக்குது.
இதுவா?
ஆமாம்.
நான் ஃபஸ்ட் டைம்.
எங்கே இருக்கீங்க நீங்கள்? ஏர்போர்ட் லாஞ்சிலையா? ஃப்ரீ ஃபுட் எப்படி இருக்கீங்க?
சும்மாறா.
First time.
எல்லாமே ஃபஸ்ட் டைம். எங்கே? ஆமாம், ஃப்ளைட்டு தான்.
ஃப்ளைட்டு.
என்ன அரிசியா பாப்பா அனுப்பிச்சுடுவோமா?
இன்னும் எவ்வளோ தூரம் வரும் பாப்பு?
இந்த செக் பண்ணுறாங்க.
செக் பண்ணுறாங்களா? அப்படியே அழைச்சிட்டு போயிடுவோமா? டிக்கெட் இல்லாமல் அப்படியே அழைச்சிட்டு போவா? ம்.
அது பிடிச்சிருக்கணும்.
பாப்பு வருதா இல்லையா?
இல்லை.
இல்லை.
எதுக்கு இப்போ ஊருக்கு போகணும்? நான் வரல. நான் வரேன். சரி, நான் கிளம்பட்டுமா? பாய்.
பை.
என்னடா அது? சரி, நான் போயிட்டு வரேன். அது இப்போ நடிக்குதோ? சரி, நான் போயிட்டு வரேன். சரி, போயிடுறீங்களா? ம். ஆ. ம், நான் போகிறேன்.
இல்லைம்மா, நான் ஃப்ளைட்டில் போய் உக்காந்தோன்னா நமக்கு வெளியே நின்று டாட்டா காட்டிட்டு போயிடும். நம்ம எப்படியும் விண்டோ சீட்டை தானே உட்காருவோம். ஆ, ஆமாம். ஆஹா, ஃப்ளைட்டு பக்கத்தில். இப்போ நம்ம ஊர்லலாம் பஸ்ஸு பக்கத்தில் நின்று டாட்டா காட்டுவாங்க. சரி, ஓகே. 10:05க்கெலாம் ஏற வேண்டிய ஃப்ளைட்டில் வந்து 1 hour late, 1 hour லேட்டுன்னு சொல்லி 2 ஹவர்ஸ் லேட் பண்ணிட்டாங்க. ஸோ 12:10ங்கிற சம்திங்கில் தான் வந்து கேட் ஓப்பன் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பஸ்ஸில் போயிட்டு நாங்கள் வந்து ஃப்ளைட்டே ஏறினோம். ஸோ ரொம்பவே லேட் ஆகிடுச்சு. அண்ட் இவங்க வந்து கொஞ்சம் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம். ஆக்சுவலி அவங்க ஃபோன் பண்ணதான் சொன்னாங்க. நாங்கள் அது வந்து எங்களுக்கு தெரியல. அண்ட் யூஸ்வலாக வந்து அவங்கள்ட்டேருந்து மெசேஜ் வரும். ஃப்ளைட் டிலே அப்படின்னா வந்து வாட்ஸ்அப் இல்லைனா மெசேஜில் வந்து இது மெசேஜ் வரும். பட் இந்த டைம் வந்து எந்த மெசேஜும் நாங்கள் வந்து ரிசீவ் பண்ணல, நாங்கள் பார்க்கவும் இல்லை. ஸோ it's okay. But எல்லாம் ஓவர், கிளம்பியாச்சு. ஸோ ஃப்ளைட்டும் வந்து ஏறியாச்சு. இன்னும் ஒரு 20 மினிட்ஸில் வந்து ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிடும். Safia is here and her daddy is there.
அன்பான விருந்தினர்களுக்கு மகிழ்ச்சி அடை டாடா குழுமத்தின் ஒரு பகுதியாகவும் ஏர் India வின் துணை நிறுவனமாகவும் எங்கள் ஜெட் செட்டஸ் ஹைஃப்ளையர்ஸ் டாடா நியூ பாஸ் வெகுமதி உறுப்பினர்கள் மற்றும் குறியீட்டு பகிர்வு கூட்டாளர் ஏர் India வின் விருந்தினர்களை மிகவும் அன்புடன் வரவேற்கிறோம்.
ஃப்ரண்ட்ல போகுது அர்ஷியா.
விமானம் தாமதமாக, மன்னிக்கவும், விமானம் தாமதமானதற்கு மிகவும் வருந்துகிறோம். இதனால் ஏற்பட்ட சிரமத்திற்கு மன்னிப்பு கோருகிறோம். இந்த விமானத்தின் மூத்த விமானி ஆஷா ராத்ரே, உதவிக்கு துணை விமானி ஷௌர்யா.
4 ஹவர்ஸ் Travel உக்கு அப்புறம் வந்து திருச்சி ரீச் பண்ணியாச்சு. திருச்சி நியூ ஏர்போர்ட். ஸோ நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இங்கே அரைவல் ஆயிருக்கேன். ஸோ ஏன்னா லாஸ்ட் டைம் நான் வந்தப்போ வந்து ஓல்டு ஏர்போர்ட்டில் தான் வந்து நான் அரைவல் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து இந்த ஏர்போர்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓல்டு ஏர்போர்ட்டை விட இது நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. ஏன்னா ஓல்டு ஏர்போர்ட்டில் வந்து இப்போ ஒரு ஃப்ளைட் பீப்புள்ஸ் வந்தாலே கொஞ்சம் க்ரௌடாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து அப்படி தெரில. அண்ட் ஃப்ரண்ட்டில் அரைவல்கிட்ட வந்து ஒரு அந்த வால் ஃபுல்லாகவே வந்து ஒரு தேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருந்தது. அண்ட் வந்து அவுட் சைட்லேயுமே சரி ஒரு டெம்பிள் வியூ கொடுத்துருக்காங்க, அதுவுமே நல்லா இருந்தது. எல்லாம் திருச்சி ஏர்போர்ட்டை வந்து அடைந்து விட்டோம். ஏர்போர்ட்லேருந்து கிளம்பி தஞ்சாவூர் ரோட்டில் வந்து ஒரு கெஃபே இருந்தது, லைக் ரெஸ்டாரண்ட். ஸோ அப்போ ஏர்லி மார்னிங்கிறதுனால வந்து டீ தான் கிடச்சிது. ஸோ டீ வாங்கி குடிச்சிட்டு, ஸோ கொஞ்ச நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு போயாச்சு. ஸோ லேட்டாக ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகி லேட்டாக வந்து இறங்கி ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த விலாக் இதோட முடிஞ்சிச்சு. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். We will see you in another vlog.